Welcome back to JegaVaishu channel. JegaVaishu சேனலில் வந்துட்டு இன்றைக்கி என்ன ப்ளாக்? நீ வீடியோ போட்டால் ஒன்று கரெக்டாக போடு, இல்லாட்டி வீடியோவே போடாத. தொடர்ந்து வீடியோ போடுற, சடனாக ஸ்டாப் ஆகிடுற. ப்ளாகை நீ வந்து லாஸ்ட் டைம் எனக்கு இதெல்லாம் வந்த கமெண்ட்ஸில் சொல்லிகிட்ருக்கேன். எப்படி இன்ஸ்டா ஐடி கண்டுபிடிச்சி வந்து, இன்ஸ்டா ஐடி எல்லாத்துக்கும் தெரியும், அதுலேயும் வந்து கேட்குறாங்க எப்படின்னா, கரெக்டாக வீடியோ போடுறீங்க, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, சரி தொடர்ந்து உங்களை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நாங்கள் ஃபுல்லாக நாங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்கணுன்றக்காக நாங்கள் வந்தோம். ஆனால் நீ என்னவோ 2 நாள் வீடியோ போட்ட, 3 நாள் வீடியோ போடல. லாஸ்ட் டைம் எப்போ போட்டேன்னா 10 நாள் ஆச்சு, 10 டேஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன வ்ளாக் போடலை அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. கரெக்டான கொஸ்டின். திட்டுருங்க, திட்டுங்க, திட்டுங்க, வாங்கிக்கிற, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னென்னா இது வந்து இந்த நான் இப்போ லாஸ்ட்டாக நான் போட்ட வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நியூவாக ஸ்டார்ட் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தான் நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் இல்லையா? அவங்க ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏதோ எங்களுக்கு சுத்தமாகவே தெரியாதவங்களுக்கு இது கொஞ்சம் ஸ்டார்ட் அப்க்கு ஒரு பிகினிங்காக இருக்கிறதுக்கு ஒரு எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியல. அதுதான் அப்போ என்ன மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் நான் எப்படி ஜீரோவில் இருந்தேனோ இன்னுமே நான் ஜீரோ தான், இன்னும் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அப்படி இருக்கும்போது எதுவுமே தெரியாமல் இருக்கும்போது எப்படி நான் இருந்தேனோ ஸோ அப்படி தான் நீங்களும் இருந்திருக்கீங்க என்கிட்ட பேசின வரைக்கும். ஏன்னா இன்ஷாட்னு ஒரு ஆப் இருக்குன்றதே எனக்கு இப்போ தான் தெரியும்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. சரி ஓகே, நான் வந்து ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் நான் ரிப்ளை பண்ணிடலான்னு பார்க்குறேன். இதில் வந்து போன வீடியோவில் சொல்கிறேன், நான் மேக்கப் போட்டு தானே பண்ணியிருந்தேன் போன வீடியோவில். அதை நானே சொல்லிட்டேன், நல்லா இல்லை, எனக்கு செட் ஆகலை. ஒரு மேக்கப் பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம ரெகுலராக நம்ம அது போட்டுகிட்டே இருக்கணும். அது ரெகுலராக போட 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 நம்ம ஃபேஸுக்கு அது வந்து ஷூட் ஆகும். நம்ம வந்து சரியாக நம்ம பண்ணலை. சரி ஓகே, அதை நான் ட்ரை பண்ணுன்றது நானே உங்ககிட்ட ஒத்துக்கிட்டேன் இல்லையா? சரி ஓகே, ஒவ்வொரு வீடியோஸ் பார்த்தலாமா? ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க வரலட்சுமின்னு சொல்லிட்டு, நான் உங்ககிட்ட சாரீ ஆர்டர் போட்டேன், நீங்கள் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்போ கேஷ் வந்து ரிட்டர்ன் அனுப்புங்கன்னு கேட்டேன், கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்க, எனக்கு என்னோட பைசா வேணும்னு போட்டிருக்காங்க. அவங்க பேர் வந்து வரலட்சுமி RZT1TK 10 டேஸ்க்கு முன்னாடி போட்டிருக்காங்க. அந்த டைமில் அவங்க எல்லாருக்குமே தெரியும், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பேன் ஆனது அவங்க எல்லாருக்குமே தெரியும். அப்போ நாங்கள் புதுசாக ஒரு நம்பர் நாங்கள் எடுத்து நாங்கள் உங்களை மாதிரி நிறைய பேர் அந்த மாதிரி போட்டுட்டாங்க. இது வந்து இந்த புட்டிக் வச்சுருக்கிற இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுற எனக்கே இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா, நான் வந்து என்ன ஒரு 4 மாதம் தான் ஆச்சு, எனக்கே இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருக்கும் இந்த இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்கும், கரெக்டுங்களா? அப்போது எல்லாரும் வந்து ஒவ்வொரு சொல்யூஷன் அவங்கவுங்களுக்கு இப்போ தெரிஞ்சு கரெக்டாக மூவ் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. நான் இப்போ தான் வந்திருக்கேன். எனக்கு வந்து யாருமே வந்து இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு பிஸ்னஸ் விஷயத்தில் வந்து யாருமே யாருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஒரு இன்கம் நான் என்னோடய பிஸ்னஸ் சைடில் வந்து இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த நாங்களா தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயமா நாங்கள் மூவ் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது சிஸ்டர், நீங்கள் உங்களோட ஆதங்கம் எனக்கு நல்லாவே எனக்கு தெரியுது. ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் பண்ண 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 அந்த புது நம்பர் இப்போ தானே மாற்றிருக்கோம் இல்லைங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த ஜிபே நம்பர் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து எல்லாருமே சேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அமௌண்ட் நீங்கள் பைசா போட்டிருப்பீங்க இல்லையா, நாங்கள் இப்போ வரைக்கும் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் பார்த்து பார்த்து நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். சொல்லப்போனால் நீங்கள் இப்போ போட்டே 10 நாள் ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்களோட அமௌண்ட் ரிட்டன் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ரிட்டன் ஆகலை அப்படின்னா இப்போ நான் போடுற வீடியோஸில் கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை நான் பார்த்து உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். ஏன்னா தப்பு வந்து எங்கள் சைடில் தான் இருக்குது. ஆனால் இது வந்து நாங்கள் வேணும்னே பண்ண கிடையாது. பேன் ஆனதுனால எனக்கு கரெக்டாக 2 வாரமாக எங்களுக்கு அந்த வேலைக்கான ஒரு விஷயமே எங்களுக்கு நடக்கலை. அப்போ யோசிச்சு பாருங்கள், எங்களுடைய சூழ்நிலை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு தான் சொல்ல வரேன். நான் உங்களை தப்பு சொல்ல வரல, சாரி. சந்தோஷமாக வாழ முயற்சிக்காதே, நிம்மதியாக இருக்கிறதுக்கான வழியை மட்டும் நீ தேடுன்னு சொல்லி சூப்பராக சொல்லியிருக்கீங்கன்னா இது 100% உண்மை. காசு பணத்தை வச்சு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நிம்மதி இல்லை, ரொம்ப வந்து நாம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் அப்படின்னா அது அது வாழ்கிறதுக்கு அவ்வளோ கொடுமையாக இருக்குது. யாருன்னா கருப்பையா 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 கலா குப், அவர் பேர் ஃபுல்லாக லைனாக எழுதி போட்டிருக்காரு, எனக்கு சரியாக படிக்க தெரியல. கருப்பையா அப்படின்னு போட்டிருக்காரு. ஆனால் நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை வந்து அது எனக்கு மட்டும் இல்லை, உங்களை இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம நினைக்க வேணாம். நிம்மதியாக இருக்கனா எனக்கு அதுதான் எனக்கு வேணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கேன். இப்போன்னு இல்லை, நான் எப்பயுமே இப்படி தான் ஓடிட்டுருக்கேன். நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது, நிறையா வந்து இந்த இப்போ இங்கே வந்து இருக்கிறதுல எல்லாருமே பியூர் ஹார்ட்டான்னு கேட்டிங்கன்னா யாருமே கிடையாது. யாருமே இங்கே வந்து பியூர் ஹார்ட், நான் யாருக்குமே நான் கெடுதல் பண்ணலை, நான் யாருக்குமே எந்த இதுவும் பண்ணலை, எந்த பிரச்சனைக்கும் நான் போகலை, நான் பொய் பேசலை, நான் ரொம்ப நல்லவன் அப்படின்ற மாதிரிலாம் யாருமே யாரையும் சொல்ல முடியாது. எல்லாருமே பியூர் ஹார்ட்டான்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக கிடையாது. நிம்மதியாக வாழ்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் பாருங்கன்னு சொல்லியிருக்கீங்கன்னா அதுதானா நானும் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் உங்களோட பதிவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you thank you thank you Anna. Thank you போட்டுடலாம். அவருக்கு ஒரு ஹார்ட் கொடுத்துட்டேன், அவர் கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுவார்.
பால்சன் ஜோசப் இவரை பற்றி நான் பேசி ஆகணும். கண்டிப்பாக இந்த வீடியோ அவர் பார்ப்பார். ஏன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே அவர் பார்ப்பார். ஸோ இந்த வீடியோ அவர் கண்டிப்பாக பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ரொம்ப வருஷமானு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு நான் அவருடைய கமெண்ட்ஸ் படிக்க ஆரம்பிச்சது ஒரு 4-5 மாதமாக நான் படிக்க 4-5 மாதம், ஒரு 5 மாதம் வச்சுக்கோங்களேன், படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். எல்லாத்துலேயுமே நல்ல நல்ல கமெண்ட்ஸாக இருக்கும், ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். கமெண்ட்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். எனக்கு அது பிடிக்கும். ஒரு டயத்தில் வந்து எனக்கு அவர் நம்ம வந்து ரொம்ப நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் எதிர்பார்ப்பு அதிகமாக வச்சுட்டாரு. என்னால் வந்து அப்படிலாம் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணிலாம் என்னால் அவ்வளோ தூரம் நான் கொண்டு போக முடியாது. அதை நான் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். ஆனால் அவருடைய கமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவும் அவர் இப்போ என்ன போட்டிருக்காருன்னா, எப்பயுமே ஒரு ஹார்ட்டினை போட்டு விட்டுருவாரு. எதுவும் மாற்ற முடியாதுன்னு சொல்கிற, அப்புறம் எதுக்கு மேக்கப் போட்டு உண்மையான முகத்தை காட்டு, உன்னுடைய உண்மையான முகம்தான் அழகாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் மேக்கப் போட்டு வீடியோ போட்டதுனால பார்த்தீங்கன்னா நீ மேக்கப்லாம் போடாத, நீ நார்மலாக போடுன்னு சொல்லியிருக்காரு. இங்க பாருங்க பால்சன், நான் இப்போ அவர் வந்து நான் இன்ஸ்டாவில் பிளாக் பண்ணிட்டேன். இருந்தாலும் வந்து என்னோட ஐடி ஏதாவது தேடி வந்து ஒரு கமெண்ட் போடுவார். இவரை தான் வந்து நான் எப்படி நான் சொல்கிறேன்னா, நம்ம எவ்வளோதான் ஒருத்தவங்களை வந்து நம்ம காயப்படுத்துகிறோம், கஷ்டப்படுத்துகிறோம், அவங்கள ரொம்ப வந்து ஹர்ட் பண்ணுறோம், அதையும் மீறி நம்ம கிட்ட வராங்க பார்த்தீங்களா? அவர் ஒரு பியூர் ஹார்ட் தான். அவரை வந்து நான் வந்து வெறுக்கிறதுக்காகலாம் கிடையாது. அவரை நான் பிளாக் பண்ணிட்டேன். இன்ஸ்டாவில் வந்து நான் பிளாக் பண்ணிட்டேன். இருந்தாலும் நான் வந்து அவருக்கு யூடியூப்பில் வந்து அவர் எனக்கு கமெண்ட் போட்டு வச்சிருக்காரு பார்த்தீங்களா? அதுதான் இப்போ ஒரு பாட்டு வந்திருக்கே, நான் தண்ணி கேனு போட வந்தவன் ப்ரோ, நான் உண்மையிலே வந்து ஒரு தண்ணி கேன் போட வந்த ஒரு ப்ரோ, அந்த ஒரு பாட்டு வந்து நான் இவருக்கு நான் டெடிகேட் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பாட்டோட அந்த பாட்டில் நடித்தவரா இல்லை பாட்டு எழுதுனவரான்றது எனக்கு சரியாக தெரியல. இன்றைக்கி தான் அவங்களோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதில் ஒருத்தவங்க வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு தண்ணி கேன் போட வந்தவங்க அப்படின்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்கன்னு கேட்கும்போது ஒரு ஒரு ஒருத்தர் வந்து அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. ஒரு பப்ளிக்கில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் என்னதான் நான் தப்பு பண்ணினாலும் நான் என்னுடைய நெகட்டிவ் எனக்கு ஒரு விஷயம் இருக்கும். என்னுடைய நெகட்டிவ் ஒன்று வந்து பாசிட்டிவ் ஒன்று இருந்தாலும் இன்னொன்று பற்றி நெகட்டிவ்னு ஒரு விஷயம் இருக்கும். அந்த ஒரு நெகட்டிவ் தெரிஞ்சு என்கிட்ட வந்து நீ கரெக்டாக கொண்டு போ, உனக்கான வழி இதுதான், ஒரு நல்லது கெட்டது எடுத்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா? நம்மளோட தவறு தெரிஞ்சும் நம்மளோட தவறை திருத்திக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நமக்கு நம்மளுடைய தவறுகள் தெரிஞ்சும் நம்மக்கிட்ட சிலர் வருவாங்க தெரியுங்களா? நீ கரெக்டான வழி கொண்டு போ, உனக்கு சொல்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினச்சி நம்மக்கிட்ட வந்து நெகட்டிவ் தெரிஞ்சு நம்மக்கிட்ட எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு பாண்டிங்காக இருக்கட்டும், ஒரு கணவன் மனைவியாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எது வேணாலும் இருந்துட்டு போகட்டும், நம்மளோட நெகட்டிவ் தெரிஞ்சு நம்மக்கிட்ட யார் வந்து நம்ம உரிமையை 4 அடி அடிச்சுட்டு கூட வந்து நின்று நான் இருக்கேன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க தெரியுங்களா? அவங்க தான் தண்ணி கேன் போட வந்தவங்கன்னு சொல்கிறேன் நான். அதில் வந்து இவர் பால்சன் ப்ரோ, அதாவது இவருக்கு கண்டிப்பாக அந்த ஒரு சாங் வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அவர் ஹாப்பி ஆயிடுவார்.
எனக்கு அவர் வந்து ஒரு நல்ல ஒரு மனுஷன். நான் என்னை வந்து எந்த இடத்துலையும் அவர் என்னை காயப்படுத்தவே இல்லை. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு அவங்க என் கூட பேச சொல்லுங்கள், பிளாக் எடுத்து விட சொல்லுங்கள் அப்படின்னு போய் இன்னுமே அவர் போய் கேட்டுட்டு தான் இருப்பார். இப்போ லாஸ்ட் டைம் கூட நான் பேசினேன். திரும்ப திரும்ப வந்து நமக்கு ரெகுலராக நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதை என்னால் முடியல. நான் வ்ளாகே சரியாக போட முடியலன்னு சொல்கிறேன் இல்லையா, எனக்கு அவ்வளோ ஒர்க் இருக்குது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் பிளாக் எடுத்து விட்டுறேன். அது அப்படியே தான் போட்டிருக்காரு. லைக் வீடியோஸ் ராகுல் அப்படின்னு இந்த ஒரு வீடியோஸ் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. அவருக்கு ஒரு ஹார்ட்டை கொடுத்துடலாம். அக்கா, நீங்கள் எப்படி மூவி சாங்ஸு, வடிவேல் டைலாக்கு எல்லாம் காப்பிரைட்ஸ் இல்லாமல் செலக்ட் பண்ணி போடுறீங்க, அதை வீடியோவில் சொல்லிக் கொடுங்க, நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு ப்ளீஸ் கேட்டிருக்காங்க. மூவி சாங்ஸ்லாம் இது வந்து நான் வாயில் சொல்கிறத விட உங்களுக்கு வந்து நான் அந்த வீடியோவை நான் கன்வெர்ட் பண்ணி போட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை நான் பண்ணணும்னு இருக்கேன், பண்ணிடுறேன். எப்படின்னா நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டைலாக்குக்கும் பார்த்தீங்கன்னா காப்பிரைட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு டைலாக்காக இருந்தாலும் அதுக்கு வந்து காப்பிரைட்ஸ் கிடையவே கிடையாது. ஒரு சில மியூசிக் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா காப்பிரைட்ஸ் கிளைம் பண்ணிடுவாங்க. அதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து வடிவேல் டைலாக்ல நீங்கள் போட்டீங்கன்னா உங்களுக்கு காப்பிரைட் ஆகாதே, யார் சொன்னது? காப்பிரைட்ஸ்லாம் ஆகாது. ஸோ நீங்கள் அதனால் நீங்கள் டைலாக்ல போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அதை விட பெஸ்ட்டு ஓன் வாய்ஸில் போடுங்க. எவனும் அவங்கள காப்பிரைட்ஸ்ன்னு சொல்லவே முடியாது. நம்மளோட வாய்ஸுக்குலாம் யாருமே பண்ண முடியாது. சாங்ஸ் வந்து எப்படின்னா நான் சாங்ஸ் எல்லாமே பண்ணுவேன் ப்ரோ, எல்லாமே பண்ணுவேன். யூடியூப்பில் உங்களுக்கு ஸ்க்ரோலில் வர்ற மாதிரி நான் பண்ண முடியுமான்னு நான் செக் பண்ணுறேன். இப்போ நான் வாய்ஸில் சொல்லிடுறேன். இப்போ ஒரு சாங் வந்து நீங்கள் இன்ஸ்டாவில் பண்ணுறீங்க, நான் மேக்ஸிமம் நான் எப்படி எடுப்பேன்னு சொல்லிடுறேன். ஒரு கேமரா நான் போய் ஷூட் பண்ண போகிறேன் அப்படின்னா விவோ ஏதாவது என்னோட இன்னொரு மொபைலில் வந்து நான் வந்து சாங்ஸ் நான் ப்ளே பண்ணிப்பேன். கேமராலாம் ஷூட் பண்ணிவிடுவோம். அப்போ கேமரா ஷூட் பண்ணும்போது இதோட சாங்ஸோட மியூசிக் அதில் கேட்டுட்ருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இன்ஷாட்டில் கொண்டு வந்து அந்த சாங் நான் டவுன்லோட் பண்ணி கொண்டு வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணி தான் நான் போடுவேன். ஆனால் போட போகும்போது யூடியூப்பில் மட்டும் நமக்கு காப்பிரைட் கொடுத்துருவாங்க. கரெக்டாக நீங்கள் அதை தான் கேட்குறீங்கன்னு தெரியுது. அது எப்படி பண்ணணும்னா, நீங்கள் யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ போட போகிறீங்கன்னா ஷார்ட்ஸில் போயிடுங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு உங்களுக்கு சர்ச் பட்டன் இருக்கு இல்லையா, அதை போய் கிளிக் பண்ண உடனே நீங்கள் என்ன சாங் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கான மியூசிக் மேலே வந்துடும். அப்போ நீங்கள் அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபுல் மியூசிக் வந்து அதில் வந்து யூஸ் ஆடியோன்னு கொடுத்து கரெக்டாக நினைக்கிறேன். யூஸ் ஆடியோன்னு கொடுத்தீங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை, இருங்க, எப்படி சொல்கிறது, ஐயோ புரிய வைக்க முடியல. இங்கே இருக்குது, இங்கே கிட்ட இருந்தீங்கன்னா நான் எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன். சர்ச் பட்டன் கொடுத்துட்டிங்கன்னா அது என்ன, நீங்கள் வந்து என்ன ஆடியோ பண்ணியிருக்கீங்கன்ற பேரை போட்டிங்கன்னா அந்த ஒரு ஆடியோ வந்துடும். அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் யூஸ் ஆடியோ கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சாங்ஸ் நீங்கள் போய் உள்ளே வைக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த சாங்ஸோட பேர் போட்டிருப்பாங்க. அதை போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதோடைய ஃபுல் ஆடியோ இருக்கும். உங்களுக்கு எந்த ஆடியோலேருந்து நீங்கள் மேட்ச் பண்ணணுமோ அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே வரணும். அட்ஜஸ்ட் ஆடியோன்னு இருக்கும். அட்ஜஸ்ட் ஆடியோவில் போயிட்டு அந்த ஒரு சாங்கை நீங்கள் டன் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த சாங்ஸ் தூக்கி உள்ளே வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு அப்படி நீங்கள் போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு யூடியூப் வந்து உங்களுக்கு காப்பிரைட்ஸ் கொடுக்காது. நான் அப்படி தான் போட்டுட்ருக்கேன். மறக்காமல் வந்து உங்களுக்கு எப்பயுமே நீங்கள் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா ஹேஷ்டேக்ஸ்லாம் யூஸ் பண்ணுங்கள். Viral shorts, trending shorts, own concept, ஏதோ ஓனாக நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஓன் கான்செப்ட் போடுங்க. யூடியூப் ஷார்ட்ஸ் போடுங்க. JegaVaishu நான் எப்பயுமே என்னுடைய ஹேஷ்டேக் நான் யூஸ் பண்ணுவேன். அது மாதிரி என்ன ஹேஷ்டேக், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் போடுங்க, அப்போ நல்லாயிருக்கும். கேப்ஷன் மெதுவாக பொதுவாக வந்து நல்ல ஒரு கேப்ஷனாக போடுங்க. தம்ப்நெயில் யூஸ் பண்ணுறதை நான் திரும்ப சொல்லித்தரேன். எனக்கு தம்ப்நெயில் இப்போ வரைக்கும் என்னுடைய ஷார்ட்ஸில் என்னோடய வீடியோவில் பாருங்கள், ப்ராப்பராக இருக்கவே இருக்காது. ஏன்னா அது இன்னுமே நானே எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்கல, அதை நான் கற்றுக்கவும் நான் விரும்பலை. எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் பண்ணி நான் தம்ப்நெயில் வச்சிட்ருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியல, அதுவே போதும்னு நினைக்கிறேன். என்னுடைய தம்ப்நெயிலுக்கு எனக்கு அதுவே போதும். எனக்கு அதுதான் தெரியும், எனக்கு கற்றுக் கொடுக்குறதுக்கு யாரும் இல்லை. நான் அதை நான் கற்றுக்கவும் நான் விரும்பலை. எனக்கு என்ன வருமோ நான் அதை பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் போயிடலாம். இவருக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ஓகே ஹாப்பி ஆகிடுவார். அவர் பேர் பார்த்தீங்கன்னா மதி சுரேஷ் அபிசியில். பொண்ணா பையனான்னு தெரியல. மேக்கப் ஓகே, பட் நெக்குக்கும் போடுங்க. ஃபேஸ் ஒரு கலராக நெக்கு ஒரு கலராக இருக்கும். லைட்டாக போடுங்க, மேக்கப்லாம் சூப்பர். Thank you ஜெயான்னு சொல்லிட்டு ஜெயம் சங்கர் thank you சொல்லியிருக்காங்க. ஓகே, கரெக்டு தான். நான் பழகிட்டு இருக்கேன் இல்லையா, அதனால் தெரியல. ஜெகா வைஷ்ணோ சாமி பண்ணுறீங்க வாழ்த்துக்கள், செமையாக பண்ணுறீங்க வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. Thank you, thank you Mani. Okay super. Jega காற்றை கவனிக்க வேண்டும் அப்படின்னா லவ் you அக்கா, லவ் you Sangeetha அக்கா. வீடியோஸ்க்கு வாய்ஸ் எப்படி கொடுக்கறது அக்கா? என்னோட வாய்ஸ் நல்லா இல்லை அக்கா, மைக் யூஸ் பண்ணால் வாய்ஸ் நல்லா இருக்குமா அக்கா? அப்படி இல்லை, ஒவ்வொருத்தருடைய வாய்ஸ் நமக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்காரோ அதை வச்சு யூஸ் பண்ணுங்க. நீங்களே எப்படி வந்து உங்களோட வாய்ஸ் நல்லா இல்லை எப்படி நீங்கள் சொல்லலாம்? மைக் யூஸ் பண்ணாலும் இல்லை, எதை யூஸ் பண்ணாலும் நம்மளோட வாய்ஸ் தான் வரப்போகுது. ஸோ நீங்கள் மைக் யூஸ் பண்ணி பண்ணாலும் சரி, எதுவானாலும் இருந்துட்டு போட்டோம், நம்மளுடைய வாய்ஸுங்க போடுங்க. ரமேஷான்னு சொல்லிட்டு ரமேஷா அப்படின்னு சொல்லிட்டு 1886 பார்த்தீங்கன்னா இவரை பற்றி இப்போ சொல்லி ஆகணும். இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா என்னோட மோஜில் தான் இவரோட அதிகமாக இவரோட கமெண்ட்ஸ் நான் பார்த்துட்டு இருந்தேன். நல்ல ஒரு பியூர் ஹார்ட். பார்த்தீங்கன்னா நான் இன்னும் அவருக்கு ரிப்ளை கூட பண்ணினதே கிடையாது. சூப்பர் ஜெகா பாப்பா, ஹாப்பியாக இரு பாய். அவர் எப்பயுமே அவர் சொல்லுவார் ஒரு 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 விஷயம். ஸோ அவருக்கும் thank you சொல்லிடுறேன். அவர் எப்படின்னா எல்லா இதுலேயும் வந்து கமெண்ட் பண்ணுறாரு, ஒரு ரெகுலராக பண்ணக்கூடிய ஒரு நபர். ஓகே, அவருக்கு ஒரு ஹார்ட் கொடுத்துடலாம். நானும் ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீடு ஃபேமிலி பார்த்துக்கிட்டு சின்னதாக ஏதாச்சும் நானும் இன்கம் பண்ணலான்னு நினைக்கிறேன். சூப்பர்மா, நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக வந்து ஒரு விஷயம். நீங்கள் வீட்டில் இருக்கோம், நீங்கள் படிச்சிருக்கீங்க, எதுவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏதோ ஒரு விஷயம் பண்ணுங்க. நம்மளோட ஹஸ்பண்ட்க்கு, அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணுங்கள்.
உங்களோட முயற்சிக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அவங்க பேர் பார்த்தீங்கன்னா PM nail art, nail ஆர்ட்னு போட்டிருக்காங்க. அப்போ அதை வச்சு நீங்கள் ஏதோ ஒரு சின்ன பிஸ்னஸ் மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் சிஸ்டர், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். ஹாய் சிஸ்டர், நான் இப்போ தான் நியூ சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்ஸ்டாட் யூஸ் பண்ணுறேன், அதில் கட் பண்ணுறது தெரியல. என் வீடியோ போய் பாருங்கள் சிஸ்டர், மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள். அவங்க பார்க்க சொல்லியிருக்காங்க. இன்ஸ்டாட்டில் வந்து கட் பண்ணுறது வந்து ஸ்ப்ளிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் சிஸ்டர், ஸ்ப்ளிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு எங்கே நீங்கள் கட் கொடுக்கணுமோ அங்கே ஸ்ப்ளிட் கொடுத்தீங்கன்னா அதோட ஸ்டாப் ஆகிடும். திருப்பி நீங்கள் வந்து எது வரைக்கும் கட் பண்ணணுமோ அங்கே போய் ஒரு ஸ்ப்ளிட் கொடுங்க, ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் ஆகிடும். தூக்கிடுங்க, அவ்வளோதான். அக்கா நல்லா இருக்குது, உண்மையாகவே மேக்கப் போட்டால் மாதிரியே இல்லை, பட் சூப்பர் அக்கா. சோனியா தேங்க்ஸ்மா, தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா. நீ பேசின அந்த கடைசியில் பேசின வார்த்தை எனக்கு மிகவும் பிடித்துள்ள நிஜம்தான். இதில் நான் அந்த போன வீடியோவில் வந்து லாஸ்ட்டாக நான் பேசியிருப்பேன், அந்த ஒரு வார்த்தைகள் வந்து ஓகேன்றிருக்காரு. Thank you அக்கா. நீங்கள் மேக்கப் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது, இதையே ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் தகவல் எல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. பெரிய யூடியூப்ஸ் பஸ்லாம் இந்த அளவுக்கு வந்து இறங்கி அடுத்தவங்களுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சொல்கிற தகவல் எல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது, நன்றி அக்கான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா சுகா கிரியேஷன். அவங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா. அக்கா பொண்ணு மாதிரி இருக்கீங்க, போட போட செட் ஆகிருக்கும். Thank you. வாட்சிங் ஹவர்ஸ் அதிகமாக என்ன மேம் பண்ணுறது? வீடியோஸ் தான் சிஸ்டர் போடணும். உங்கள் பேர் பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போடுங்க, vlog நிறையா போடுங்க. நீங்கள் ஷார்ட்ஸ்லாம் அந்த அளவுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ண முடியுமான்றது எனக்கு தெரியல. vlogனா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வீடியோ மாதிரி போடுங்க. 10 நிமிஷம் வர மாதிரி வீடியோஸ் போட்டிங்கன்னா போட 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 உங்களுக்கு வந்துட்டு மானிட்டைசேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் சொன்னேன்ல, போன டைம் வந்து JegaVaishu boutique பார்த்தீங்கன்னா ஒரு 350 பேரும் அவ்வளோதான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன். கரெக்டாக 10 நாள் ஆச்சுங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு 2000, நமக்கு 3000 பேர் வர போகிறாங்க. JegaVaishu புட்டிக்கில் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். இப்போ நமக்கு 3000 பேர், 3000மா? 3000, ஆமாம், 3000 பேர் கிட்ட வர போகிறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டே இருக்கிறோம், ரெகுலராக போட்டே இருக்கிறேன்னா, ஏன்னா நம்ம அதில் அது நான் எங்கேயுமே நான் போய் ப்ரொமோட் பண்ணவே கிடையாது. அந்த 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 ஒரு சேனலுக்கு நான் போய் ப்ரொமோஷன் எதுவுமே நான் பண்ணவே கிடையாது. என்ன ஒன்று டேக் பண்ணுவேன், அவ்வளோதான். மற்றபடி அதுவே பார்த்தீங்கன்னா அது மாதிரி வீடியோஸ் போட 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 நமக்கு அது இன்க்ரீஸ் ஆகிடும். நீங்கள் வாட்ச் ஹவர்ஸ் வேணும்னா உங்களுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் லாங் வீடியோவில் போட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்துடலாம். நான் உங்ககிட்ட உதவி கேட்டேன், என் சேனலில் முன்னேற்ற, அதாவது நான் படிக்கலை, எது உள்ளே போய் எதுவும் நோண்டணும்னு ஏதாவது ஆகிடுமோன்னு நான் போய் படித்தவங்க கிட்ட கேட்டால் அமைதியாக போயிடுறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல சிஸ். நீங்கள் எனக்கு இந்த அளவுக்கு பதில் சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி. தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டாமா. படிக்கலைன்னு ஏன் சொல்கிறீங்க?
Niha life style sister, படிக்கலன்னு இந்த அளவுக்கு தமிழில் எழுதியிருக்கீங்க, ஏன் படிக்கலன்னு சொல்கிறீங்க? நல்லா எழுதியிருக்கீங்க, தெளிவாக எழுதியிருக்கீங்க, நல்லாவே புரியுது, ஒரு மிஸ்டேக் கூட கிடையாது. இவ்வளோ தெரிஞ்சிருக்கீங்க சிஸ்டர். இப்போ நான் சொன்ன விஷயமே உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஒவ்வொரு விஷயமா நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன் அப்படின்னா இதை வச்சு நீங்கள் இப்போ யூடியூப்பில் போயிட்டு யார் தெளிவாக வந்து அதுக்கான வீடியோஸ் யார் போடுறாங்கன்றதை நோட் பண்ணி அதை வச்சு நீங்கள் கற்றுக்கலாம். கருப்பாக அழகாக இருக்கீங்க சௌந்தர்யா, thanks Rama. வேறு மாதிரி முகமாகாமல் பார்த்து கொள்ளுங்கள், thank you. Okay நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு. இன்ஷார்ட் வீடியோ எடிட் சொல்லுங்கள் சிஸ்டர், என் வீடியோ பார்த்து கரெக்ஷன் சொல்லுங்கள். அவங்க போன டைம் பேசினவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே அக்கா உங்ககிட்ட பேசணும், பேசலாம். நல்லா இருக்கு உங்கள் மேக்கப், கண்டினியூமா, தேங்க்ஸ்மா. சிஸ் இன்ஸ்டாவில் போடுற ரீல்ஸு ஃபேஸ்புக்லையும் தானால அப்லோட் ஆகிடுமா? தானாகவே அப்லோட் பண்ணிடுவாங்க. அது எப்படின்னா உங்களுக்கு செட்டிங்ஸ் இருக்குது. உங்களுக்கு இன்ஸ்டாவில் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் வந்து தானாகவே போயிடுமா, இல்லை நம்ம தான் எடுத்து போடுற மாதிரி இருக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன் சிஸ்டர், தனியாகவே எடுத்து போடுங்க, ஷேர் பண்ணுறதெல்லாம் வேணாம். ரெண்டுமே ஒன்று தான், எஃபியும் இன்ஸ்டா ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டுமே இது நம்மளோட மெட்டா தான் வந்து எல்லாமே இது பண்ணுறாங்க. ஆனாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து தனித்தனியாக எடுத்து போட்டுறதே பெட்டர்னு நான் சொல்லுவேன். புது யூடியூபர், எனக்கும் டவுட் இருக்கும், ஹெல்ப் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதனால் வந்து நீங்கள் தனியாகவே எடுத்து போட்டுருங்க சிஸ்டர், அதனால் வேண்டாம். மேம் உங்களுக்கு வாயில என்னை தான் திட்டியிருக்காங்க. ஸோ உங்கள் வீடியோஸ்லாம் ஷார்ட்ஸ்லாம் சூப்பர்மா, thank you thank you. Makeup super அக்கா, jegavsishu thank you. பொண்ணை வீடியோவில் மெசேஜ் பண்ணியிருந்தேன், போன வீடியோவில் மெசேஜ் பண்ணியிருந்தேன் மேம், நீங்கள் ரிப்ளை பண்ணவே இல்லை மேம். ஒண்டர்ஃபுல் தமிழ் ரேஸ், நீங்கள் ஏதாவது டவுட்னா கேளுங்க, கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் படித்து ரிப்ளை பண்ணுறேன். ஹாய் சிஸ், நான் 4 சேனல் ஸ்டார்ட் பண்ணேன், பட் காப்ரேட்ஸ் ஆகிட்டு சேனல்ஸும் போயிடுச்சு. இப்போ ஹவுஸ் மம்மின்னு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், சேஃபாக ஹேண்டில் பண்ணுறேன். சூப்பர் சூப்பர், தளர்ந்தே போகாதீங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டெலாம் யாருக்கும் கொடுக்காதீங்க. யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க சிஸ்டர், எப்பவும் போல இருங்க. அக்கா நாங்கள் பட்டாபிராமில் இருக்கோம், சாரீ பர்ச்சேஸ் பண்ணணும்னா உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள். நாங்கள் திருநின்றவூரில் இருக்கீங்க மட்டும் தெரியும், பட் கடை தெரியாது. நம்ம ஷாப் வந்து எல்லோரும் பார்க்குற மாதிரி பண்ணலடா, ஆன்லைனில் தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட வர கலெக்ஷன்ஸ் நான் வீடியோ போட்டதும் பார்த்தீங்கன்னா 1 or 2 டேஸ்லாம் போயிடும். திருப்பி அந்த ரீஸ்டாக் போட்டு வைக்கும்போது திரும்ப ஒரு வீடியோ போடுவேன், அதுக்கப்புறம் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்மக்கிட்ட வர கலெக்ஷன்ஸ்லாம் அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும். கடைக்கு யாரும் வர முடியாது, அதனால் வந்து ஆன்லைனில் தான் பண்ணிகிட்ருக்கேன்டா. நேச்சுரலாகவே அழகு தான், மேக்கப் வேணாம்.
அம்பிகா, உங்களுக்கு மேக்கப் விட மேக்கப் இல்லாமல் நார்மல் ஃபேஸ் தான் நல்லா இருக்குது. மேக்கப் போட்ட வேற யாரோ மாதிரி இருக்கீங்க, ஜெகா மாதிரி இல்லை. முத்து, <laughs> thank you. சரி, ஓகே. இது 2 மந்த்ஸ் ஆச்சு. வீடியோ கரெக்டாக எப்படி அப்லோட் பண்ணணும்னு சொல்லுங்கள் சிஸ், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நானும் சிங்கிள் பேரண்ட் தான். நான் வேலை தான் வேலை வளதா போதும் நினைக்கிறவங்க தான் நிறைய பேர். நீங்கள் இப்படி சொல்லி தரது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you sis. நான் குக்கிங் வீடியோ தான் பண்ணுறேன். சேனல் நேம் அச்சு ஸ்டார்ட் பிளாக். சூப்பர்மா, பண்ணுங்க பண்ணுங்க. அவங்க பேர் பானு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க 2 மாதமாக வந்து அவங்களும் ஒரு சேனல் வந்து கொஞ்சம் புரியல, தப்பாக எடுத்துக்க வேணாம். பேம்போ அமௌண்ட் வாங்கிட்டு மானிட்டேஷன் பண்ணலாக்கா, ஃபோன் பண்ணால் ஃபிட் பண்ண மாட்றாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ப்ரோ. உங்கள் பேர் என்ன? வெங்கட். கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ப்ரோ. எல்லா அக்கா makeup super sis, right, sure. So okay, இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நானும் உங்களுக்கு எதிரி இல்லை. ஸோ உங்களை பற்றி நல்லது சொன்னால் ஏற்றுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் எல்லாத்தையும் பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. Okay, thank you thank you thank you. அவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் இல்லை, ரெண்டு மூணு. ஏன்னா ஒரு சின்ன சின்ன தகவல் சொல்லும்போது அதில் வந்து பேட் கமெண்ட்ஸ் எனக்கு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து சிலர் போயிட்டு ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. இதை தவிர்த்து வேறு எதனாலும் நீங்கள் பேசினாலும் நீங்கள் பேசுங்க, கேளுங்க. கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். Thank you thank you so much. இன்னும் நான் எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலாம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுவும் நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காலைல எழுந்திரிச்சதுலேருந்து வயசு எப்பயும் போல் வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அது ஸ்கூலுக்கு போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, பாத்திரம்லாம் கழுவி வச்சிட்டேன். காலைல கொஞ்சம் பழைய சாப்பாடுனால சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ ஒன்று கொடுத்துடலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வீடியோ ஒன்று கொடுத்துடலான்னு தான் எடுத்திருக்கேன். டக்குன்னு இப்போ எடிட் பண்ணி போட்டு விட்ருவேன். இப்போ ஏன்னா இன்றைக்கி இப்போ எடுத்த வீடியோ தான். மணி என்ன 10:30 ஆயிடுச்சுங்களா? ஒரு 12 மணிக்குள்ளே இந்த வீடியோ போட்டுருவேன். வெளியே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே வந்துட்டு 100 நாள் வேலை செய்கிறதுக்கு எல்லாம் உட்காந்துருக்காங்க. வீட்டு வாசல் ஃபுல்லாக ஆளாக உட்காந்துருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் அங்கே இங்கே வந்து சாப்பாடெல்லாம் வச்சுட்டு பக்கத்தில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து திருப்பி சாப்பிட்டுட்டு அவங்க ஒரு மதியம் ஒரு 3 மணி போல் அவங்க கிளம்பிடுவாங்க. நானும் கொஞ்ச நாள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் கிளம்பிடுவேன். இன்றைக்கி ஈவினிங் வந்ததுக்கப்புறம் நம்ம புட்டிக் போயிடுவோம். நேற்று நான் புட்டிக்கில் தான் இருந்தேன். புட்டிக் போய் ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. நேற்று தான் போயிட்டு வந்தோம். சப்போர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான். Thank you thank you so much.